ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கேரளா ஸ்டைலில் சிக்கன் கொண்டாட்டம் அப்படின்ட்டு ஒரு ஐட்டம் இருக்குது. அது ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த ரெசிபி. அது வந்து கேரளாவில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இதை முதல்ல 65 மாதிரி பொரிச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு தனியாக ஒரு மசாலா ஒன்று ரெடி பண்ணுவாங்க. இந்த மசாலாவில் இந்த 65 போட்டு நல்லா அதை ஒரு தொக்கு மாதிரி பண்ணி கொடுப்பாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அது பேர் தான் சிக்கன் கொண்டாட்டம். நம்ம இங்கே வந்து சிக்கன் மசாலா ஃப்ரைன்னு தனியாக பண்ணுவோம். ஒட்டு மொத்தமாக சிக்கனை போட்டு அப்படியே ஃப்ரை பண்ணி எடுப்போம் மசாலா ஃப்ரை. அது இல்லாமல் அவங்க 2 தடவை அதை ப்ராசஸ் பண்ணி எடுப்பாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதை தான் நான் உங்களுக்கு ஈஸியாக எப்படி செய்கிறது அப்படின்ட்டு இப்போ நான் கற்றுக் கொடுக்க போகிறேன். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். டிஃப்ரெண்ட்டு டேஸ்ட்டில் நல்லாயிருக்கும். இதுக்கு நான் வந்து 1/2 கிலோ சிக்கன் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இந்த மாதிரி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதில் என்னென்ன போடணும் அப்படின்னா, 1/2 ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் போட்டுக்கிறேன். ஏன்னா நம்ம சிக்கன் தொக்கு மாதிரி வைப்பாங்கன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அதுலேயும் நம்ம காரம் போட போகிறோம். அதனால இதில் காரம் கம்மியாக போட்டுக்கோங்க. 1/2 ஸ்பூன் போட்டிருக்கேன். காஷ்மீரி சில்லி கலருக்காக போட்டிருக்கேன். காஷ்மீரி சில்லி வந்து காரம் கம்மியாக இருக்கும். தனி மிளகாத்தூள் தான், சாதா தனி மிளகாத்தூள் போட்டிங்கன்னா காரம் இன்னும் கொஞ்சம் 1/4 ஸ்பூனாக குறைச்சிக்கோங்க. காஷ்மீரி சில்லி பவுடர் இல்லைன்னா சாதா சில்லி பவுடர்னால் 1/4 ஸ்பூன் மட்டும் போடுங்க, அதிகம் போடாதீங்க. மஞ்சப்பொடி 1/4 ஸ்பூன் போட்டுக்கிறேன். மிளகுத்தூள் இந்த ஸ்பூனால் 1/4 ஸ்பூன் போட்டுக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதால் ஒரு 1/2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். கொஞ்சம் போட்டால் போதும், ஏன்னா இன்னொரு தடவையும் நம்ம எல்லாமே போட போகிறோம். உப்பு தேவையான அளவு. இப்போ வினிகர் எடுத்து வச்சுருக்கேன். வினிகர் வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு இதை போட்டுக்கோங்க. அப்போ தான் அந்த சிக்கன் வந்து சாஃப்டாக இருக்கும். வினிகர் இல்லை அப்படின்னா லெமன் போட்டுக்கோங்க. ஒரு அரை லெமன் புழிஞ்சு போட்டுக்கோங்க. இது எல்லாத்தையுமே சேர்த்து கலந்துட்டு ஃப்ரிட்ஜில் ஒரு 1 மணி நேரம் வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் சாஃப்டாக இருக்கும். நல்லா கலந்து விட்டுறணும்.
நல்லா கலந்தாச்சு. இதை வந்து ஃப்ரிட்ஜில், ஃப்ரீசரில் வேண்டாம், கீழவே கீழ் ரேக்லேயே ஒரு 1 hour வச்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா தான் நல்லா சாஃப்டாக மாவு மாதிரி வரும் நம்மளுக்கு பொரிச்சு எடுக்கும்போது. இல்லைன்னா கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். இதை நம்ம 1 hour ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். சிக்கன் ஒரு மணி நேரம் ஊறிடுச்சு. இதை வந்து நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் சூடு பண்ணியிருக்கேன். இதில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். நல்லா 65 மாதிரி நல்லா வெந்த உடனே தான் எடுக்கணும். நல்லா பொரிச்சு எடுத்து தனியாக வச்சுக்கணும். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா இதில் வந்து இன்னும் கொஞ்சம் மல்லிப்பொடி, கார்ன்ஃப்ளவர்லாம் கூட போட்டு சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இந்த மாதிரி சிக்கன் வெந்ததுக்கப்புறம் எடுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இது மாதிரி எல்லா சிக்கனையுமே ஃப்ரை பண்ணி நம்ம எடுத்துக்கணும். இன்னொரு வானலில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி இந்த மாதிரி சூடு பண்ணிக்கோங்க. சூடாயிடுச்சு எண்ணெய். லேசாக சூடாகும் போதே 3 காஞ்ச மிளகா போட்டுக்கிறேன். 3 பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்த்துடலாம். எல்லாமே மீடியம் ஃப்ளேமில் வச்சு செஞ்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து சூடு மேலே படாது. நல்லா வெங்காயம் ஃபஸ்ட்டு நல்லா வதங்கட்டும். இது கூடவே ஒரு 3 பச்சை மிளகாய் இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்தே வதக்கிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சப்பொடி 1/4 ஸ்பூன் போட்டுக்கோங்க. அரை ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் போடுறேன். எல்லாமே காரம் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. இது வந்து கொஞ்சம் ஸ்பைசியாக தான் இருக்கும். மல்லிப்பொடி 1 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் மிளகாத்தூளுக்கு 1 ஸ்பூன் மல்லிப்பொடி. இந்த சின்ன ஸ்பூனால் அரை ஸ்பூன் மிளகுத்தூள்.
நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். பொடியெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் ஃப்ளேம் வந்து கம்மியில் வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வைக்கலன்னா பொடிலாம் தீஞ்சு போயிடும். சில்லி ஃப்ளெக்ஸு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். இது காஞ்ச மிளகா வந்து மிக்சியில் பொடி பண்ணால் கிடைக்கும் பார்த்தீங்களா, சில்லி ஃப்ளெக்ஸு, அது போட்டுக்கிறேன். எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. லாஸ்ட்டில் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ கெச்சப் எடுத்து வச்சுருக்கேன். டொமேட்டோ சாஸு இல்லைன்னா கெச்சப் எது இருந்தாலும் அப்படி. இதுதான் இந்த காரத்தை வந்து கட்டுப்படுத்தும். காரம் மட்டும் போட்டால் நல்லா இருக்காது, ஒரு ஸ்வீட்னஸும் இருந்தால் தான் இந்த சிக்கன் கொண்டாட்டம் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். அப்போ தான் சிக்கனை சேர்க்கும்போது ட்ரையாக இல்லாமல் நல்லா தொக்கு மாதிரி வரும். இதில் ஃப்ரை பண்ண சிக்கனை இதில் போட்டு இதை நல்லா கலந்து விட்டுருங்க.
ஃப்ளேம் கம்மி பண்ணி வச்சுட்டே செய்யுங்க, இல்லைன்னா காரம் அடிக்கும். பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நம்ம எப்பயுமே 65 மாதிரி போட்டு வறுத்து சாப்பிட்ருவோம். இது மாதிரி டபுள் ஃப்ரை பண்ணும்போது சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இது அடி பிடிக்காமல் இதெல்லாம் இது பண்ணி விட்டுட்டு நல்லா கிளறி லாஸ்ட்டில் கொத்தமல்லி புதினா நல்லா தூவிட்டு கலந்து இறக்கிக்க வேண்டியது. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாக தொட்டுக்கிறதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். வித்தியாசமான டேஸ்ட்டில் ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட் இது. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சு நான் இப்போ காமிக்கிறேன். மாதிரி தான் இருக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாத்துக்குமே மேட்சாக இருக்கும். எல்லா சாப்பாட்டுக்குமே இது சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். சாதத்துக்கு சாம்பார் வச்சுட்டு கூட செஞ்சுக்கலாம். பிரியாணிக்கு சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ரெசிபி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.